ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டே இருக்கும்.
ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தை வையாதே பாப்பா.
சின்னஞ்சிறு குருவி போல நீ பறந்து திரிந்து வா பாப்பா. வண்ண பறவைகள் கண்டு நீ மனதில் மகிழ்ச்சி கொள்ளு பாப்பா.
ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தை வையாதே பாப்பா.
கொத்தி திரியும் கோழி அதை கூட்டி விளையாடு பாப்பா. எத்தி திருடும் காக்காய் அதற்கு இரக்கப்பட வேணும் பாப்பா.
ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தை வையாதே பாப்பா.
பாலை பொழிந்து தரும் பாப்பா, அந்த பசுமிக நல்லதடி பாப்பா. வாலை குலைத்து வரும் நாய்தான் மனிதருக்கு தோழனடி பாப்பா.
ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தை வையாதே பாப்பா.
வண்டி இழுக்கும் நல்ல குதிரை, வயலை உழுகும் நல்ல மாடு, அண்டி பிழைக்கும் நம்மை ஆடு, இவை ஆதரிக்க வேணுமடி பாப்பா.
ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தை வையாதே பாப்பா.
காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா.
ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தை வையாதே பாப்பா.
பொய் சொல்ல கூடாது பாப்பா, என்றும் புறஞ்சொல்லலாகாது பாப்பா. தெய்வம் நமக்கு துணை பாப்பா, ஒரு தீங்கு வர மாட்டாது பாப்பா.
ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தை வையாதே பாப்பா.
பாவகம் செய்பவரை கண்டால் நாம் பயங்கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா.
ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தை வையாதே பாப்பா.
துன்பம் நெருங்கி வந்த போதும் நாம் சோர்ந்து விடலாகாது பாப்பா.
அன்பு மிகுந்த தெய்வம் உண்டு, துன்பம் அத்துணையும் போக்கிவிடும் பாப்பா.
ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தை வையாதே பாப்பா.
சோம்பல் மிக கெடுதி பாப்பா, தாய் சொன்ன சொல்லை தட்டாதே பாப்பா. தேம்பி அழுகும் குழந்தை நொண்டி நீ திடங்கொண்டு போராடு பாப்பா.
ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா.
தமிழ் திருநாடு தன்னை பெற்ற தாயென்று கும்பிடடி பாப்பா. அமிழ்தில் இனியதடி பாப்பா, நம் ஆன்றோர்கள் தேசமடி பாப்பா.
ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தை வையாதே பாப்பா.
சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே, அதை தொழுது படித்திடடி பாப்பா. செல்வம் நிறைந்த ஹிந்துஸ்தானம், அதை தினமும் புகழ்ந்திடடி பாப்பா.
ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா.
வடக்கில் இமயமலை பாப்பா, தெற்கில் வாழும் குமரி முனையடி பாப்பா. கிடக்கும் பெரிய கடல் கண்டால் இதன் கிழக்கிலும் மேற்கிலும் பாப்பா.
ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா.
வேதம் உடையதிந்த நாடு, நல்ல வீரர் பிறந்ததிந்த நாடு, சேதமில்லா ஹிந்துஸ்தானம், இதை தெய்வமென்று கும்பிடடி பாப்பா.
ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா.
சாதிகள் இல்லையடி பாப்பா, குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம், நீதி உயர்மதி கல்வி, அன்பு நிறைய உடையவர்கள் மேலோ.
ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தை வையாதே பாப்பா.
உயர்தல் இடத்தில் அன்பு வேண்டும், தெய்வம் உண்மையென்று தானறிதல் வேண்டும், வைரமுடைய நெஞ்சு வேணும், இது வாழும் முறைமறையடி பாப்பா.
ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தை வையாதே பாப்பா.
நன்றி, வணக்கம்.